அரசால் தடை செய்யப்பட்ட பான் மசாலா, குட்கா உள்ளிட்ட புகையிலை பொருட்களை சென்னையில் விற்பனை செய்த வட மாநில இளைஞரை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சென்னை மெரினா கடற்கரையில் வட மாநில இளைஞர்கள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்து வந்துள்ளனர். அதை பார்த்த பொதுமக்கள் அவர்களை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அப்போது பேசிய அவர்கள், அரசு ஏராளமான திட்டங்கள் மற்றும் வழிகாட்டும் நெறிமுறைகள் அமைத்தும் அதை அரசு அதிகாரிகள் செயல்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டினர். உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் மெத்தன போக்கால் தடை செய்யப்பட்ட பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக அவர்கள் மேலும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஹன்ஸு, பான் பராக், இந்த மாவா, இதெல்லாம் விஷயங்கள் இருக்குது. பட் இந்த மாதிரி என்னென்னா வட இந்தியர்கள் மெயினாக என்னென்னா பீகார் இந்த நெட்வொர்க் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பெரிய நெட்வொர்க்காக அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாவாவை வந்து அதுவும் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பிரதானமான இடத்துல, சாலையில் மறைச்சு கூட வைக்கல, பிரதானமான இடத்துல பீடா ஸ்வீட் பீடா ஸ்டாலில் இந்த மாதிரி விஷயங்களை போடும்போது ஸ்கூல் பசங்கள்லேருந்து, காலேஜ் பசங்கள்லேருந்து, வேலைக்கு போகிறவங்கலேருந்து, பணக்காரங்கலேருந்து, பெரிய பெரிய அதிகாரிகள்லேருந்து எல்லாருமே வாயில் வந்து இதை வைக்க ஆரம்பிச்சாங்க. இது வைக்கும் போது மவுத் கேன்சர் வருது. இதை விட்டு நம்ம ஊர் மக்களை இவங்க அழிக்கிறாங்க. இந்த அழிக்கிறதுக்கு துணை போகிற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவங்க மேலே கடும் நடவடிக்கை எடுக்கணும்.
பாக்கு, இந்த மாவா, இந்த கஞ்சா இதெல்லாம் விற்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப சின்ன பசங்கள்லாம் கெட்டு போகுது. என் பையனும் அந்த மாதிரி ஆளாகி இப்போ படிப்பே இறந்து போயிருக்கிறான். அரசு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி இந்த பாக்கு, இந்த போதையான பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது.